பொங்கல் பரிசு தொகுப்பு விநியோகத்தை முதலமைச்சர் mkstalin தொடங்கி வைத்தார். சென்னை சைதாப்பேட்டை தொகுதிக்குட்பட்ட சின்னமலையில் உள்ள நியாய விலைக் கடையில் பரிசு தொகுப்பை மக்களுக்கு விநியோகித்தார். பொங்கல் பண்டிகைக்கு அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் மட்டுமல்லாமல் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினருக்கும் 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு வழங்க முதலமைச்சர் mkstalin உத்தரவிட்டுள்ளார். இதற்காக தமிழக அரசு ரூபாய் 250 கோடி நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது. இதன் மூலம் 2,20,94,585 ரேஷன் அட்டைதாரர்கள் பயன்பெறுவார்கள். அனைத்து மண்டல இணை பதிவாளர்கள் தலைமையில் ரேஷன் கடைகள் மூலம் பரிசு தொகுப்பு விநியோகம் செய்வதற்காக டோக்கன்களை கடந்த 3ஆம் தேதி முதல் ஊழியர்கள் வீடு வீடாக சென்று விநியோகம் செய்யும் பணியில் ஈடுபட்டனர். இதையடுத்து சென்னை சைதாப்பேட்டை சின்னமலையில் முதலமைச்சர் mkstalin இன்று பொங்கல் பரிசு தொகுப்பை காலை 9 மணிக்கு தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் அமைச்சர்கள், மேயர் பிரியா, MP, அரசு அதிகாரிகள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். பின்னர் அனைத்து மாவட்டங்களிலும் அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் பொங்கல் பரிசு தொகுப்பை வழங்கி வருகின்றனர்.